தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, WhatsApp மூலம் கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறதுக்கு IVR கால் பண்ணி 1 அமுத்தவும் 2 அமுத்தவும் அதுவும் நமக்கு சரியாக கேட்கறதில்ல. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து நமக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க கேஸ் சிலிண்டர் புக் பண்ண சொல்லி. அப்போ நம்ம WhatsApp இல்லைனா மொபைல் யூஸ் பண்ணுறதுல ரொம்பவும் பிஸியாக இருந்துட்டு இருப்போம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் WhatsAppல நீங்கள் ஒரே ஒரு மெசேஜ் அனுப்புறது மூலம் உங்களுடைய வீட்டில் கேஸ் சிலிண்டர் வந்து சேரும். இப்படி கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறதுக்கு உங்களுடைய WhatsApp நம்பரை கேஸ் கம்பெனியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுடைய WhatsAppை பயன்படுத்தி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்கு வேணும்னாலும் நீங்க வந்து கேஸ் சிலிண்டர் புக் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் bharat gas, HP gas, அதுக்கப்புறம் indane gas, இந்த மூணுமே வந்து புக் பண்றது எப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதாவது முதல்ல bharat gas, அதுக்கப்புறம் HP, அதுக்கப்புறம் இண்டேன், இந்த மூணுமே வந்து பார்க்க போறோம். நீங்க இந்த மூணு கேஸ் சிலிண்டர்ல எதை புக் பண்ண போறீங்களோ அந்த ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே சிம்பிள் தான். அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வந்து புக் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதலாவதா bharat gas cylinder வந்து எப்படி புக் பண்றதுங்கிறது பார்க்கலாம். முதலாவதா உங்களுடைய மொபைலில் டயலரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. 1800224344. இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த நம்பரை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய WhatsAppஐ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ மெசேஜை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து உங்களுடைய காண்டாக்டை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக இந்த 3 டாட் மெனு ஐக்கானில் போயிட்டு ரீஃப்ரெஷ்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேவ் பண்ண அந்த பாரத் கேஸுங்கிறது வந்துருச்சு. ஸோ இப்போ அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் நீங்கள் வந்து புக்குங்கிறத டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இதை வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, புக் சிலிண்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் ஃபார் சர்வீஸ். ஸோ நம்ம இப்போ பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புக் சிலிண்டர். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1ங்கிறத வந்து என்டர் பண்ணி சென்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கோ பேக்கோட சேர்த்து நமக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தேவை இந்த 1 2 தான். இப்போ பார்த்தீங்கன்னா 1வது நம்பர் புக்கிங் ஃபார் செல்ஃப்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சென்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த WhatsApp number வந்து அங்கே வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும் கேஸ் கம்பெனியில். ஸோ அப்படி இல்லாதவங்க 2ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. புக்கிங் ஃபார் அதர்ஸ் இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த நம்பர் தான் அங்கே வந்து கொடுத்துருக்குறீங்களா இருந்தால், இந்த நம்பருக்கு தான் நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் புக் பண்ண போகிறதா இருந்தால் 1 கொடுத்துக்கோங்க, புக் ஆயிரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு பண்ண போகிறீங்க, இந்த WhatsApp number வந்து நீங்கள் அந்த கேஸ் கம்பெனியில் ரெஜிஸ்டர் பண்ணலை, இன்னொரு நம்பர் தான் பண்ணியிருக்கிறீங்களா இருந்தால் நீங்கள் வந்து இந்த 2வை கிளிக் பண்ணிக்கோங்க.
2வை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சென்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ யாருக்கு நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை வந்து இதில் என்டர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணதுக்கு அப்புறம் சென்ட்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்டர் பண்ண அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி எடுத்து இதில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சென்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய கேஸ் சிலிண்டர் வந்து புக் ஆயிரும். அவ்வளவுதான். இப்போ நம்ம bharat gas cylinder எப்படி புக் பண்றதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து hp gas எப்படி வந்து புக் பண்றதுங்கிறது பார்க்கலாம். இப்போ hp gas book பண்றவங்க டயலரை ஓப்பன் பண்ணி நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. 9222201122 இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணதுக்கப்புறம் டயலரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நியூ மெசேஜை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த HP கேஸுங்கிறது வந்துருச்சு. அப்படி வரலன்னா ஒரு வாட்டி கான்டாக்டை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க, முதல்ல சொன்னது மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா HP கேஸில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஜஸ்ட் புக்குன்னு டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கும், ஃபியூல், எல்பிஜி. ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது இந்த சிலிண்டருக்கு நேர கீழே இருக்கக்கூடிய எல்பிஜிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ சென்ட் பண்ணுற இந்த வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா அங்கே ரெஜிஸ்டர் ஆகலைன்னு சொல்லி வந்திருக்கு ஒரு மெசேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதை தொடர்ந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, kindly provide us the registered LPG number for which you want to book. அதாவது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண அந்த நம்பரை வந்து இதில் என்டர் பண்ண சொல்லுது. அப்படி என்டர் பண்ணீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு கேஸ் புக் ஆயிரும். அவ்வளோதான், ஜஸ்ட் சிம்பிள். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நம்பர் எல்பிஜி நம்பர் அதை வந்து நீங்கள் இதில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா உங்களுடைய கேஸ் சிலிண்டர் வந்து புக் ஆயிரும். அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம மூணாவதா indane gas வந்து எப்படி புக் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ indane gas cylinder book பண்ணுறதுக்காக நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்காக உங்களுடைய டயலரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு 7588888824 இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த நம்பரை சேவ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய வாட்ஸ்அப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு முதல்ல பண்ண மாதிரியே நியூ மெசேஜை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஆட்டோமேட்டிக்காகவே ரீஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இண்டேனுங்கிறதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து புக்குங்கிறத என்டர் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது. இதில் வந்து ரீஃபில்ங்கிறத வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபெயில்டு வித் எரருங்கிற மெசேஜை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் எந்த கேஸ் சிலிண்டர் கம்பெனிலையுமே வந்து ரெஜிஸ்டர் பண்ணலை. நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால தான் ஃபெயில்டுன்னு வருது. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா track your customer ID on the based on the given டீட்டெயில்ஸ்னு வருது பாருங்கள். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹெல்ப்புங்கிறத டைப் பண்ணி பாருங்கள். HP கேஸுக்கு மட்டும் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், for refill booking through registered mobile number ரீஃபில்ங்கிறத enter பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மற்ற யாருக்குமே வந்து நம்ம புக் பண்ண முடியாத மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து புக் பண்ண முடியும். அந்த மாதிரி இண்டேன் வந்து வச்சிருக்கிறாங்க. மற்ற ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு வேணுமானாலும் வந்து புக் பண்ணி கொடுக்குற மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பராக இருந்தால் ரீஃபில் என்கிறத என்டர் பண்ணதுமே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து புக் ஆயிரும். இப்போ உங்களுக்கு இந்த மூணு கம்பெனியுடைய கேஸ் சிலிண்டரும் எப்படி வந்து நம்ம WhatsApp மூலம் புக் பண்ணுறதுங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம், உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். ஸோ இந்த மூணு கேஸ் கம்பெனியுடைய புக்கிங் நம்பருமே பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.